ஒரு மண், ஒரு ஆண், ஒரு பெண்ல இருந்து வந்ததுதான் எல்லாருமே. இப்ப தேவன் சொல்றாங்க, நான் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பூமியில நம்ம உடம்புக்கு மெக்னீசியம் எல்லாம் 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 மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், தமிழ் எப்படி சொல்லுன்னு தெரியல எனக்கு, இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. நீங்க இந்த பூமியில விளையிற எல்லா தாவரத்திலையும் எல்லா பழங்கள்லையும் அதுதான் இருக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த பூமியில நீங்க வந்ததுனால தான் பூமியின் கனிகளை உங்களால சாப்பிட முடியுது. இங்க யாராவது சந்திரத்திலிருந்து வந்த சாப்பாடு தான் சாப்பிடுவீங்களா? சந்திரன் இல்லாட்டி மெர்க்குரி இல்ல சூரிய சாப்பாடு தான் வேணும், சூரிய சாப்பாடு தான் வாழ்றேன்னு யாராவது வாழ்றீங்களா? யாரும் கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாரும் இந்த மண்ணுல இருந்து பிறந்ததுனால இந்த மண்ணுல வர எல்லா தாவரங்கள் வர்ற எல்லா செழிப்புகளும் நமக்கு தேவைப்படுது. இதுதான் ஆண்டவர் சொல்றாரு. நீங்க நீங்க நமக்குள்ள எந்த வேறுபாடும் கிடையாது ஆண்டவர் சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாங்க, நான் ஆதாம் ஏவாள் மூலமாக இனப்பெருக்கத்தை ஏற்படுத்துவோம்னு சொல்றாரு. இனப்பெருக்கத்தை ஏற்படுத்தினாரு. நோவாவின் காலம் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடம் பாத்தீங்கன்னா அந்த ஜனத்தொகை எல்லாம்.